சண்டித்தனம் எல்லார்டையும் இருக்கு, உங்கள்கிட்ட மட்டும் இல்லை சண்டித்தனம். சண்டித்தனம் எல்லார்டையும் இருக்குது, ஒவ்வொரு குடிமகன்கிட்டையும் இருக்குது. ஆலயம் அமைதியாக இருக்க வேணும், ஒற்றுமையாக இருக்க வேணும், மற்றாக்களை மதித்து நடக்கணும். இதுதான் எங்கட கோரிக்கை. முழு ஆலயம் முழு பேருக்கும் சொந்தம். எவரவருக்கு அந்தந்த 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 குடியும் அந்தந்த பரம்பரையும் அந்தந்த உரித்து முறிக்குதோ அவர் அவ்வளோ பேருக்கும் சொந்தம். ஏனையாக்கள் ஆலயத்துக்கு பக்தராகத்தான் வருவாங்க. அவங்க ஒரு காலத்தில் இந்த நேரத்தில் குடியிருப்பாளர்களாக பராமரிப்பாளர்களாக மாறுவாங்க, அது வேற பிரச்சனை. இந்த கோயிலில் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன், பூசாரி பிரச்சனைன்ற ஒன்று தான் இருக்கே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. இவங்க பூசாரி பிரச்சனையை மறைச்சி வச்சுக்கொண்டு என்னென்னமோலாம் செய்ய வலிக்கிறாங்க. குருநாதன் ஐயா, உங்கள்கிட்ட சிறந்தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன், இந்த கோயிலில் இருக்கிற பிரச்சனை பூசாரி பிரச்சனை மட்டும்தான். நீங்கள் இதை பூத பிரச்சனையாக மாற்றி ஊரை ரெண்டு பட வைக்காதீங்க. இந்த பாவத்தை நீங்கள் அள்ளாதீங்க. நீங்கள் செய்கிற பாவம் கேஓவி கதிராம தம்பி ஐயாவுக்கு செய்கிற பாவம், அவர் கூட மன்னிக்க மாட்டார். நீங்கள் செய்கிற வேலையில் நீங்கள் யாப்பு யாப்பு யாப்புன்னு கதைக்கிறீங்களே, நீங்கள் யாப்பின் படியா நீங்கள் இருக்கிறீங்க? உங்களுக்கு மட்டும்தானா சட்டம் தெரியும்? சொல்லுங்க. உங்களை மண்டாட்டமாக கேட்குறோம். இந்த குடும்பத்தில் மேலே குருநாதன் ஐயா, யோகன் ஐயா, அங்கால கீர்த்தி அண்ணன், அதிர்ஷ்ட அண்ணன், விமல் அண்ணன், ஷாலினி அக்கா, கமல் அண்ணன், இன்னொரு ஆளும் கூட அண்ணன், அவர் வேற எனக்கு தெரியாது, அவர் ஜெர்மனில் இருக்காரு நினைக்கிறேன். நாங்கள் உங்களை எல்லாருக்கும் நாங்கள் மண்டாட்டமாக கேட்குறோம், இந்த ஊரை காப்பாற்றுங்க, இந்த ஊரை ஒற்றுமையாக்குங்க, இந்த ஊருக்கு சமாதானமான தீர்வை வழங்குங்க. இந்த ரெண்டு பூசாரியையும் இந்த கோயிலில் பூசை முடிக்க வைங்க. எங்களுக்கு 6 முதல் 6 ரெண்டாவதுன்ற கதையெல்லாம் இல்லை. மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு இந்த ரெண்டு பூசகரையும் பூசகராதீங்க. இந்த குடும்பத்திட்டையும் இந்த பரம்பரைட்டையும் மண்டாட்டமாக கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரம் இன்னொரு பரம்பரை இருக்குது, கிருகிருத்தாடுற பரம்பரை. அவங்க 6-7 வழி பரம்பரை. இதே நொச்சுமுனை பரம்பரை, கல்லடி புடை நொச்சுமுனையும் கலந்த பரம்பரை. நீங்கள் அவங்களோடையும் விளையாடாதீங்க. உங்களோட பரம்பரைக்கும் அவங்களோட பரம்பரைக்கும் ரெண்டுமே equal power and other things எல்லாமே இருக்கு அவங்கள்ட்ட. நீங்கள் சும்மா எழுந்தமானமா அந்த பரம்பரை அந்த வழியில் அந்த பரம்பரையிலிருந்து வந்த தலைவரை நீங்கள் பறிச்சு போட்டு நீங்கள் தூக்கி வச்சுக்கொள்ள முடியாது. தயவு செய்து அந்த பரம்பரைக்குரிய மதிப்பை மரியாதையை கொடுங்க. அவங்க இந்த ஊர் குடிகள், அவங்களுக்கு தான் இந்த ஆலயம் மேபி அரைவாசி சொந்தமாக இருக்கும். அவங்களும் இந்த ஆலயத்தை உருவாக்குனதுல பெரும் பங்கு வகிச்ச பரம்பரை. நீங்கள் சும்மா தூக்கி குப்பையில் போட முடியாது குருநாதன் ஐயா. நாங்கள் உங்களோட குடும்பத்தையும் மதிக்கிறோம், ஒவ்வொரு பராமரிப்பாளரையும் மதிக்கிறோம். நாங்கள் 5, 6, 10 பராமரிப்பாளர்கள் சேர்ந்து சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு முடியும். நீங்கள் இன்றைக்கு வேணுமெண்டா நீங்கள் நினைச்சதை செஞ்சுட்டு போகலாம்.
இது கனகாலத்துக்கு இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறோம், இது கனகாலத்துக்கு இல்லை. நீண்ட நாள் அமைதியை உருவாக்குங்க, நிரந்தரமான சமாதானத்தை உருவாக்குங்க, நிரந்தரமான ஒரு ஒற்றுமையை உருவாக்குங்க. நான் இன்றைக்கு நான் சொல்கிறேனே, நம்மட இன்றைக்கு இலங்கை இந்த Vimalanathan ஐயா அரசாங்க பதவியிலையும் திரு வாசுதேவன் ஐயா அரசாங்க பதவியிலையும் இருந்திருந்தா இன்றைக்கு இந்த ஊரில் ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது, ஒற்று பிரச்சனையுமே வந்திருக்காது. அவங்க நீதியான தீர்வுகளை எட்டி கொடுக்குறார்கள். அதே நேரம் வாசுகி அம்மா இருந்திருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வந்திருக்காது. இப்போ இருக்கிற டிஎஸ் அம்மா உங்களையும் நாங்கள் மண்டாட்டமாக கேட்குறோம், பிரச்சனைகளாக பாருங்க. நாங்கள் உங்கள்கிட்ட கொண்டு வந்து 455 பேர் கையெழுத்து கொண்டு வந்து வச்சு நாங்கள் மகஜர் வந்த நாங்கள் இந்த ஊரெல்லாம் கையெழுத்து வச்சு நாங்கள் ஒரிஜினலாக கையெழுத்து வச்சு நாங்கள் பேர், அடையாள அட்டை இலக்கம், அவங்க வாழ்கிற குறிச்சி என்று பார்த்து நாங்கள் கொண்டு வந்து தந்த நாங்கள். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுக்கலம்மா. நான் வேணுமெண்டா நான் வாரத்துக்கு இருக்கிறேன்னு இப்போ கதியா உங்களை வந்து சந்திக்கிறேன்னா நான் உங்களோட காலடிக்கு வந்தேன் அம்மா. நான் வந்து 455 பேர் கையெழுத்தை கொண்டு வந்து தந்தேன்னா இந்த ஊரை ரெண்டு படாமல் இந்த பூசாரிமா ரெண்டு பேரையும் உண்டாக்கி ஒர்க் பண்ணுங்கன்னு நீங்கள் இன்றைக்கு வரைக்கும் பதில் தரல. அப்புறம் 5 பேர் கொண்டு வந்த கடிதத்தை நீங்கள் எடுத்து வச்சு பரிசீலனை செஞ்சு அம்மாள்ற பிரதிஷ்டையை நிப்பாட்டுறதுக்கு ஒழுங்கு பண்ணுனாங்களா அவங்க. நீங்கள் அதுக்கு அனுமதிக்கலை. நாங்கள் எங்களை அதுக்குரிய மரியாதையை செலுத்திக் கொள்கிறோம். நீங்கள் அம்மாள்கிட்ட கேட்போம் விட்டீங்க. நீங்கள் வந்தீங்க, உங்களை அவமதிச்சு எல்லாரும் ஓடி ஒழிச்சிட்டாங்க. அன்றைக்கு நாங்கள் 95 பேர் கையெழுத்தோட வந்து நாங்கள் இந்த 5 பேர் உள்ளுக்க இருந்து இருக்கோம். அப்போ உங்களுக்கு 5 பேர் பெருசா, 455 பேர் கையெழுத்து பெருசா, அல்லது 95 பேர் கையெழுத்து பெருசா? அம்மா நீதியான தீர்மான நீதியான தீர்ப்பை வழங்குங்க இந்த ஊருக்கு. நாங்கள் எல்லார்ட்டையும் கேட்குறோமே, அடாத்து பண்ணாதீங்க, நீதி தவறி நடக்காதீங்க, போய் பேசாதீங்க. நாங்கள் என்னவும் இங்கே பாருங்க, நாங்கள் எல்லாருக்கும் காசு செலவழிக்கிறோம். ஆனால் பிழையான வேலைகளை செய்கிறதுக்கு யாருக்குமே நாங்கள் அனுமதி வழங்க மாட்டோம். அந்த பேச்சு தயார் எங்களுக்கு ஏதோ தந்திருக்கிறாவோ நாங்கள் செய்கிறோம். அது ஏன் நாங்கள் செய்கிறோம், ஏன் அதில் எரிச்சப்படுறீங்க? நாங்கள் இல்லாதவனுக்கு தான் கொடுக்குறோம், இல்லாத பிள்ளைகளுக்கு தான் கொடுக்குறோம். நாங்கள் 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 எங்கட பொக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கொள்ளலையே. நாங்கள் 2 ரூபாயோட டிஷர்ட் எடுத்துக்கொண்டு மற்ற மக்களை வாழ வைக்கிறோம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். அதுதானே ஒன்று. நாங்கள் ஊரை நல்லா வைக்கணும், ஊரில் உள்ள மக்களை நல்லா வைக்கணும்னு நாங்கள் திரைக்கடல திரவியம் தேட போய் இன்றைக்கு எங்கட உரிமையை இழந்து நிற்கிறோம். இதுதான் நடந்தது, வேற ஒன்றும் இல்லை. இழக்கக்கூடாத தேலாம் இழந்து புறக்கூடாததை பெற்றிருக்கிறோம். புறக்கூடாததான் அந்த பணமாக்கும். இழக்கக்கூடாது என்ன? எங்கட உரிமை, எங்கட கோயில், எங்கட கலை, எங்கட கலாச்சாரம் இழந்து நிற்கிறோம். வெளிநாட்டுக்காரன் வேறையா முத்திரை குத்துறாங்க. எப்படி அது? வெளிநாட்டுக்காரன் இந்த மகாசபையில் பெரிய முக்கியமான ஒரு ஆள் கதைக்குது. எப்படி கதைப்பார் அவர்? வெளிநாட்டுக்காரர் கோயில் இல்லையா? எனக்கு இருக்கு இந்த வீடியோவில் எனக்கு அவர் கதைச்சது.
எல்லாரையும் ஒற்றுமையாக்குங்க, எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. ரெண்டு பூசாரியையும் கோயிலில் பூசகராவீங்க, ஒரு பிரச்சனையுமே வராது. இந்த ஆலயம் செழிப்புறும். ஆனால் நான் சொல்றேனே, சுரேஷையாவை தனியாக கொண்டு வந்து இந்த கோயிலில் நீங்கள் இப்போ உற்சவங்களோ வேலைகளோ பண்ண முடியாது. பண்ணுறதுக்கு நாங்கள் விட மாட்டோம். அந்த 10 பேர் நாங்கள் விட மாட்டோம். 15 பேர் நீங்கள் கொண்டு வர நினைக்கிறீங்க, நாங்கள் 10 பேர் விட மாட்டோம். 10 பேருக்கு பின்னால் மக்கள் இருக்குது. நாங்கள் இங்கே கோயிலை எழுதி எடுக்கவும் இல்லை, கோயில் வீட்டு எழுதி எடுக்கவும் இல்லை. நாங்கள் கோயில் விட கோயில் வீட்டுக்கு உடனே இப்போ புதுசாக வந்திருக்கிற நிர்வாக சபை எங்களோட லீஸை கேன்சல் பண்ணி நீங்கள் எடுங்க. கோயில் வீட்டை எடுத்து நாங்கள் தார வருமானத்தை விட கூட வருமானத்தை கொடுங்க. உங்கள்கிட்ட பாக்கள் இருக்குதானே. இப்போ இருக்கிற பிரச்சனை பூசாரி பிரச்சனை தான். இந்த பூசாரி பிரச்சனைக்கு தீர்வை காணுங்க உடனே. குருநாதன் ஐயா திரும்ப திரும்ப மண்டாட்டமாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஊருக்கு நல்ல விஷயம் ஒன்றை செய்யுங்க. உங்களோட ஐயாட ஆத்மா சாந்தி அடையணும். அந்த ஆத்மா உங்களை பார்த்து கொண்டு இருக்குது. அவர் கூட மன்னிக்க மாட்டார். இந்த பேச்சியம்மாளும் மன்னிக்க மாட்டாவு, பேச்சியம்மாளும் அவரும் உண்டு. அவர் காலையில் வந்து அட்னங்கால் போட்டு கோயிலில் இருந்தாருண்டா இரவுக்கு தான் போவேன், இருட்டுக்குள்ளே போவேன். இருட்டுக்குள்ளே போய் 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் திருப்பி வந்துடுவார். அவர் அப்படி தன் காலத்தை கழிச்சவர் கோயிலில். நீங்கள் எல்லாருமே அவர் அன்புக்குரிய பிள்ளைகள். அவருக்கு அவர் ஆத்மாக்கு களங்கம் ஏற்படுத்தாதீங்க. நீங்கள் செய்கிறது அநியாயம். இந்த ஊருக்கு செய்கிறது அநியாயம். 4-5 பேருக்கு நீங்கள் நன்மை செய்கிறீங்க, ஆனால் 4000 மக்களுக்கு நீங்கள் அநியாயம் செய்கிறீங்க. தயவு செய்து உங்களை கும்பிட்டு கேட்குறோம், இந்த ஊரில் ஒற்றுமையை ஏற்படுத்துங்க. சுரேஷ் ஐயா மட்டும் பூசாரி இல்லை, கிருஷ்ணகுமார் ஐயாவும் பூசாரி தான். கிருஷ்ணகுமார் ஐயா விலகாத விலக்கப்படாத பூசாரி. அவருக்கு இன்னும் ஒரு மனித உரிமைகள் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? அவருக்கென்றும் சில உரிமைகள் இருக்குது. காணிக்குள்ள மாடு வந்தண்டு மாட்டுக்காரனை கூட வழக்கு வைக்கிறாங்க. அப்படியான ஆட்கள் தான் கோயிலுக்குள்ள இருக்காங்க. சரி, அது ஒரு மாடு தெரியாம வந்துட்டு இதுக்குள்ள நாம இதை விட்டுருவோம் நினைக்கிறாங்களா? இல்லையே. அவங்க எல்லாம் பெரிய குருமா இருங்க. மாடு வந்ததுக்காக அவங்க கோர்ட்டில் வழக்கு. கிருஷ்ணகுமார் ஐயாக்கு செஞ்சிருக்கிற அநியாயங்கள், அவர் பிழை செஞ்சிருந்தாருண்டா திரும்பவும் சொல்றோம், அதை விசாரணை நடத்துங்க. பூட்டு அறைக்குள்ள விசாரணை நடத்துங்க. அம்மாள்கிட்ட சிசிடிவி கேமரா இருந்தால் கேட்டு வாங்குங்க. ஏற்கனவே ஒரு சகோதரி கேட்குது, அம்மாள்கிட்ட பர்சனல் சிசிடிவி கேமரா எடுக்கணுமாம்னு. என்னத்தையாவது வாங்கி நீதியான விசாரணையை நடத்துங்க. பூட்டுன அறைக்குள்ள ஒரு அந்த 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 குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எந்த ஒரு களங்கமுமே வராமல் கப் சிப்பண்டு நீங்கள் விசாரணையை நடத்துங்க. அந்த விசாரணையை நீங்கள் வெளியில் மக்களுக்கு மக்களுக்கு சொல்லிட்டு அவருக்குரிய நிவாரணத்தை தேடுங்க, அவருக்குரிய தண்டனையை கொடுங்க. இது குற்றமும் சாட்டல, அவர் குற்றமும் இழைக்கல. இது என்ன, நீங்கள் செய்கிற என்ன அநியாயம்?
ஒரு குற்றம் சாட்டப்பட்டால் அதை தீர விசாரிங்க. விசாரித்து இந்தந்த அடிப்படையில் இந்தந்த, ஆனால் அவருடைய குற்றங்கள், அவர் சம்பந்தப்பட்டமான குற்றங்களை நீங்கள் இப்போ நான் ஒரு விவசாயி, மீன் பிடிக்கிறவன் ஒருத்தன் குற்றம் செஞ்சுட்டான், ஒரு மீன் பிடிக்கிற ஃபீல்டில் ரெண்டு வச்சுக்கொள்ளுங்க. விவசாயிக்கு தெரியாது மீன் பிடிக்கிறத பற்றி. மீன் பிடிக்கிற ஃபீல்டில் உள்ளவனை உள்ள ஆக்களை கொண்டு வந்து அந்த குற்றத்தை விசாரிங்க. பூசாரி இப்போ ஒரு சகோதரி லண்டன்ல இருந்து எனக்கு சொல்லுது, அவர் பூஜை முடிக்கிற விதம் பிள்ளை ரெண்டு. அந்த லண்டனில் இருக்கிற சகோதரிக்கு தெரியாது பூசாரி மந்திரங்களை பற்றி. இப்போ பூசாரிக்கு மேல் உள்ள மந்திர தெரிஞ்ச ஆக்களை கூட்டிக் கொண்டு இவர் செய்கிற மந்திரம் சரியா? ஒரு ஆள் இல்லை, 2-3 பேர் ஒரு பெஞ்சில் உட்காந்து நீதியாளர்கள் குழாம் அவங்க எழுதுவாங்க ஸ்டேட்மெண்ட். நீங்கள் ரோட்டில் அவரை சபையில் நிப்பாட்டி அவரை வேட்டியை பிடிச்சி அவரை கையை பிடிச்சி நீ போடாண்டு திருத்த முடியாது. ஒரு மானிடன், ஒரு குரு, அந்த குருவுக்குரிய மரியாதையை கொடுங்க. இதைத்தான் நாங்கள் அண்டைக்கும் கேட்குறோம், இண்டைக்கும் கேட்குறோம், வெண்டைக்கும் கேட்குறோம். இந்த கோயிலில் 2 பேரும் தான் பூசாரி, வேறு ஆட்கள் நமக்கு தேவையில்லை. கருணாதேசிய குருக்களுக்கு செய்த பாவங்களை இன்றைக்கு நாங்கள் பிள்ளையார் கோயிலில் அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். பூஜா அந்த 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 ஐயா விட்டுட்டு போப்புறேன் போப்புறேன் போப்புறேன்னு கத்துறேன், நாங்கள் தான் இழுத்து இழுத்து பிடிச்சி கொண்டிருக்கிறோம். விநாயகமூர்த்தி குருக்களுக்கு ஒரு பெரிய ஒரு துரோகத்தை பண்ணணும் இந்த ஊர். அவர் அழுது கொண்டு போனார். அவர் கொஞ்சம் காலம் இருந்தவர் கடைசியாக. இப்படி காலகாலமாக இந்த பிள்ளையார் கோயிலில் நாங்கள் சிந்துற கண்ணீர் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதே வேலையை பேச்சியம்மன் கோயிலுக்கும் கொண்டுறாதீங்க. தயவு செய்து எங்களையும் உங்களோட சேர்த்துக்கொள்ளுங்க. ஒற்றுமையாக ஆகுவோம். நாம் ஒற்றுமையாக இருப்போம், எல்லாரும் சமாதானமாக இருப்போம். விலக்கப்படாத பூசகர் கிருஷ்ணகுமார், விலகாத பூசகரும் கிருஷ்ணகுமார். சுரேஷ் ஐயாவும் நீண்ட காலம் நம்மளோட கோயிலை விட்டு ஒதுங்கி போனவர், அவர் வர நினைக்கிறார். வாழ்த்துக்கள். எல்லா விஷயத்தையும் மறக்காமல் மன்னிப்போம். திரும்பவும் சொல்கிறேன், மறப்போம் மன்னிப்போம் அல்ல, மறக்காமல் மன்னிப்போம். நன்றி, வணக்கம்.